அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். வெல்லும் ஜனநாயகம் மாநாடு தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் நாளை டிசம்பர் பதினேழு காலை பத்து மணி அளவில் சென்னை வேப்பேரி பகுதியில் அமைந்துள்ள பெரியார் திடலில் நடைபெறுகிறது. பத்து மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள் இந்த நிகழ்ச்சி அல்லது கலந்தாய்வு கூட்டம் நடந்து முடிக்க வேண்டும். பனிரெண்டு மணிக்கு மேல் அந்த அரங்கம் இன்னொரு நிகழ்ச்சிக்காக ஒப்படைக்க வேண்டிய நெருக்கடி உள்ளது. ஆகவே அனைத்து தோழர்களும் சரியாக பத்து மணிக்கு நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பத்தரை மணிக்கு வந்து சேரக்கூடிய வகையில் நீங்கள் உங்கள் பயண திட்டத்தை வகுத்துக் கொள்ள வேண்டும். பனிரெண்டு மணிக்கு மேல் நிகழ்ச்சியை நடத்த முடியாத சூழல் உள்ளது. எனவே தோழர்கள் தவறாமல் உரிய நேரத்தில் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுகிறேன் விடுக்கிறேன். ஏற்கனவே டி நகர் சர் பிட்டி தியாகராயர் அரங்கில் நடைபெறும் என்று அறிவித்திருந்தோம். அங்கே இந்த நிகழ்ச்சி நடக்கவில்லை. மாறாக பெரியார் திடலில் நடைபெறுகிறது. மாவட்ட செயலாளர்கள் நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் மற்றும் மண்டல பொறுப்பாளர்கள், மண்டல செயலாளர்கள், மண்டல துணை செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து மண்டல பொறுப்பாளர்களும் பங்கேற்க வேண்டும். உயர்நிலை குழுவை சார்ந்த பொறுப்பாளர்கள், கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர்கள், முதன்மை செயலாளர்கள், தலைமை நிலைய செயலாளர்கள், அமைப்பு செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள், தேர்தல் பணிக்குழு செயலாளர், ஒழுங்கு நடவடிக்கை குழு செயலாளர், ஊடக மைய செயலாளர் ஆகிய தோழர்கள் அனைவரும் இதில் பங்கேற்க வேண்டும். அத்துடன் நாடாளுமன்ற பணிகளுக்காகவும் இந்த மாநாட்டு பணிகளுக்காகவும் நியமனம் செய்யப்பட்டிருக்கிற மேலிட பொறுப்பாளர்களும் தவறாமல் இதில் பங்கேற்க வேண்டும். இந்த நிகழ்வில் மாநாடு நடைபெறும் இடம் எவ்வாறு அங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, மாநாட்டின் முகப்பு மற்றும் மாநாட்டு மேடை ஆகியவை குறித்த விளக்கங்கள் ஏவி என்று சொல்லப்படக்கூடிய ஆடியோ வீடியோ படத்தின் மூலம் விளக்கப்படும். வருகிற கட்சி தோழர்கள், குறிப்பாக முன்னணி தோழர்கள், மாநில பொறுப்பாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த பகுதியில் அமர வேண்டும், பொதுமக்கள் எந்த பகுதியில் அமர வேண்டும், அவர்களுக்கான பாதை என்ன என்பது குறித்த விவரங்கள் இந்த நிகழ்விலே விளக்கப்படும். முதலமைச்சர் உள்ளிட்ட முக்கிய விருந்தினர்கள் செல்லுகிற பாதை எது என்பதையும், அவர்கள் வண்டி நிறுத்தக்கூடிய இடங்கள் எவை என்பதும், பொதுமக்களை நாம் மாநாட்டு திடலுக்கு அனுப்பிய பிறகு வண்டிகளை கொண்டு போய் எங்கே நிறுத்த வேண்டும் என்பது குறித்தும் இந்த கலந்தாய்வு கூட்டத்திலே விளக்கி சொல்லப்படும். மேடையில் யார் யார் அமர அமர முடியும் என்பது குறித்தும், மற்ற முன்னணி பொறுப்பாளர்கள் எங்கே அமர வேண்டும் என்பது குறித்தும் விளக்கப்படும். அதற்கு தோழர்கள் முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டியிருக்கிறது. அது குறித்த விவரங்களை, விளக்கங்களை சொல்லுவதற்கான ஒரு கலந்தாய்வு கூட்டம்தான் நாளை காலை பத்து மணி அளவில் பெரியார் திடலில் நடைபெறுகிறது. எனவே அனைத்து பொறுப்பாளர்களும் தவறாமல் பங்கேற்க வேண்டும். வண்டி வாகனங்கள் எவ்வாறு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன என்பது குறித்த தகவல்களோடு நீங்கள் வர வேண்டும். உங்களுக்கு அரசு பேருந்துகளை பதிவு செய்வதற்கான தேவை இருந்தால் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எத்தனை அரசு பேருந்துகள் தேவைப்படும் என்கிற புள்ளி விவரத்தை தந்தால் உரிய அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்குரிய கட்டணத்தையும் முடிவு செய்து அதன் மூலம் உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு ஏதுவாக இருக்கும். எனவே நாளை நிகழ்ச்சியில் பங்கேற்க வருகிற தோழர்கள் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிதியை வழங்குவதற்கு முன்வர வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளோடு வர வேண்டும். பனிரெண்டு மணியிலிருந்து பனிரெண்டரை மணி வரையில் ஒரு அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம் உங்களிடத்திலே அந்த நிதியை பெறுவதற்காக நான் காத்திருப்பேன். பனிரெண்டே முக்காலுக்கு அந்த அரங்கத்தை விட்டு நாம் வெளியேறியாக வேண்டும் என்கிற நிலை இருக்கிறது. எனவே மாநாட்டுக்கான நிதியோடு வர வேண்டும். வண்டிகள் எவ்வளவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன, இன்னும் எவ்வளவு வண்டிகள் தேவைப்படுகின்றன, அரசு பேருந்துகள் எவ்வளவு தேவைப்படுகின்றன என்பது குறித்த விவரங்களை நீங்கள் கொண்டு வர வேண்டும். இந்த கலந்தாய்வு கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டம். தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன்.